விஜய் வந்துட்டு இவ்வளவு வந்துட்டு வக்கிரமானவரா, அஜித் இவ்வளவு அசிங்கமான செயல்களில் ஈடுபடக்கூடியவரா, தனுஷ் இவ்வளவு தான் தோன்றித்தனமான ஆளா, சிம்பு இப்படி சீரழிந்த கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரரா, இப்படி இல்ல. இது அவங்க சொல்ற ஆதாரங்கள் நிறைய வெளிப்படையானதா இருக்கு. விஷாலுக்கு சரத்குமார் ஏன் பொண்ணு கொடுக்கல அப்படின்னா, அவர் ஒரு புரோக்கர் அப்படின்றனாலதான் பொண்ணு கொடுக்கலன்றது வெளிப்படையா சொல்றாங்க. ஆனா சுச்சி விஷயம் அது வேறையா இருக்கு. suchithra அவங்க என்ன பண்றாங்கன்னா, சொந்தமா தன்னுடைய வாழ்க்கையில பாதிக்கப்படுறாங்க. ஒரு அதுல இருக்கக்கூடிய ஆள் எப்படி நெட்வொர்க்ல இருந்தா அவன் தன்னை எப்படிலாம் கொடுமைப்படுத்தான்.
12 வருஷமா நான் டிவோர்ஸ் கேட்டேங்க. அவனும் தனுஷும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா ரூம்ல? என்னை பத்தி என்ன பேசுறான்னு நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
பயில்வானே ஆக்சுவலா ஆரம்பத்துல சுஜி சொன்ன விஷயம் அது வந்துட்டு உண்மையிலேயே அது என்ன விஷயம்னா அடுத்தடுத்து வரும்னு நினைக்கிறேன்.
புறம்போக்கு தெருப்பொறுக்கி கழுத நாயினால பாதிக்கப்பட்ட ஒரு பர்ஃபெக்ட்லி.
அது மட்டும் இல்ல, மிக கேவலமான சாதிய வன்கொடுமை பேச்சு பேசியிருக்கிறான். என்னன்னா, உன்னுடைய பேச்சு எப்படி இருக்குது, பரப்பேச்சு மாதிரி இருக்கு, பரப்பேச்சு பள்ள பேச்சு மாதிரி தரம் தாழ்ந்ததா இருக்கு அப்படின்றாங்க. ஏண்டா அயோக்கிய நாயே, உன்னுடைய பிராமணியன் பேச்சும் நடவடிக்கையும் இவ்வளவு கீழ்த்தரமா இருக்கு.
கார்த்திக் குமார் தனுஷுக்கு வந்து ஓரின சேர்க்கையாளர் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. லெஸ்பியன் விஷயங்கள் நிறைய வெளிவருது. இதெல்லாம் தனி மனித அந்தரங்கமாகாதா? அது எப்படி பொதுவெளியில் பேசுறது சரியான்ற?
இல்ல, அவங்க தான் நேரடியா சொல்றாங்களே, விஜய் வீட்டு முன்னால த்ரிஷா போயிட்டு நைட்டு 1 மணிக்கு டான்ஸ் ஆடினாங்களாம், இது ஒரு பிராங்க் நிகழ்வாங்க. அப்ப இது ஒரு பெரிய விழிப்புணர்வுன்னு தான் நான் கருதுறேன். சுச்சி சொன்னது உண்மையிலேயே தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய விழிப்புணர்வு. அதுவும் நடிகர் விஜய் மாதிரியான ஆட்கள், அஜித் மாதிரியான ஆட்கள்லாம் கூட இந்த நெட்வொர்க்ல இருக்கிறாங்கன்றதை இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும்.
When you're in a marriage you'll go for a date.
ஒரு விஷயம் தானே.
நீங்க ஒரு மேரேஜ்க்குள்ள இருக்கீங்க, டேட்டிங் போவீங்க.
பட் இது ஒரு எலைட் பீப்புளுக்கு ஒரு நார்மலான ஒரு விஷயம் தானே.
மேரேஜ்க்குள்ள அதுதான் சொல்றேன், அவங்க வாழ்க்கை அப்படி அன்பார்ச்சுனேட்லி.
வணக்கம்.
ஏ வணக்கம்.
பார்த்துருப்பீங்க, ஒரு வார காலமாகவே இந்த பொலிட்டிக்கல் இஷ்யூங்கிறது பெரிய அளவு பேசப்படும் பொருளாக இருந்தாலும் அதற்கிடையே பார்த்தா வெகுஜன மக்கள் பார்வை கூட ஒரு சில பகுதியாக மாறி இருப்பது என்னன்னா, சினிமா குறித்து சினிமா நடிகர்கள் குறித்து பேசக்கூடிய கிசுகிசு என்பது முன்னை விட இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக பாடகரும் நடிகருமான சுஜிதா பேசுன விஷயங்கள் வந்து பெரிய அளவுக்கு வைரலாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அவர்களும் பல்வேறு அந்தரங்களைத்தான் பேசுவது போல் தெரிகிறது. இது இன்னொரு ஒரு பயில்வான் ரங்கநாதன் உருவாகி விட்டாரா என்கிற கேள்வியும் இருக்கிறது. ஆனால் அவரோட பேச்சில் பல நேரங்கள் எத்திக்ஸ் இருக்குது. எப்படி பாக்குறீங்க ஒரு சமூக செயல்பாட்டாளர்?
இல்லை, இது ரொம்ப தவறான வார்த்தை. suchithra வந்துட்டு பயில்வான் ரங்கசாமி மாதிரி வியூஸ்க்கோ எதுக்காக பேசல. அவங்க சொந்த வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட விஷயத்தை அவங்க அம்பலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு சுச்சி லீக்ஸ் அப்படின்னே பேர் வச்சிருக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்ட எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்ற சம்பவங்களை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க, வெளி உலகுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இது அவருடைய சொந்த வாழ்க்கை அப்படின்னா கூட அவங்களால தாங்க முடியாத எட்ஜில் இந்த சம்பவங்கள் நடக்குது. அவங்க மிக முக்கியமா இதை வெளியே பேசின இடத்துல ரெண்டு விஷயம் கவனப்படுத்திருக்கிறாங்க சமூகத்துக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
என்ன?
அவங்க அதை சொல்லிக்கல, நான் சமூகத்துக்கு இதெல்லாம் சொல்ல விரும்புறேன்லாம் சொல்லிக்கல. ஆனா உண்மையில என்ன நடக்குது அப்படின்னா, எல்லா சமூகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துல உயர்ந்தோர் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் அடுத்தடுத்த வர்க்க நிலையில இருக்கிறவங்க, படிநிலையில இருக்கிறவங்க முன்மாதிரியா கொள்வாங்க. இப்ப நீங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் ரஜினி அவருடைய பொண்ணு வந்துட்டு ரொம்ப பெரிய முன்மாதிரி, சரிங்களா? இன்னைக்கு இளைஞர் கூட்டத்துக்கெல்லாம் அஜித்தும் விஜயும் பெரிய முன்மாதிரி, தனுஷும் கூட, தனுஷ், சிம்பு, இன்னைக்கு முன்னணி கதாநாயகர்கள் இவரெல்லாம், விஷாலு, இவங்கெல்லாம்.
நடிகைகள் த்ரிஷா,
நடிகைகள்ல அதாவது நடிகைகளை பொறுத்தளவு நம்ம சமூகம் மோசமா நெகட்டிவா சித்தரிச்சு வச்சிருக்குன்னு வைங்களேன்.
நயன்தாரா
ஆனா இந்த ஆண் ஹீரோக்கள் அவங்க மத்தியில அல்லது பழுத்த ஆண் ஹீரோக்களுடைய பிள்ளைகள் அவங்களை பற்றி ஒரு மரியாதையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த பிள்ளைங்க பூரா அவங்கள தான் ஃபாலோ பண்றாங்க, சரிங்களா? கீழே இருந்து ஒரு 14 வயசுல இருந்து ஒரு 28 வயசு வரைக்கும் இதுல நிறைய பேரும், அதுவும் பெண்கள்லாம் கிட்டத்தட்ட 40 வயசு வரைக்குமான ஆட்கள்லாம் கூட இந்த நடிகர்கள் மீது பயங்கர ஒரு மரியாதையும் அன்பும், உயர்ந்த ஆட்கள், உயர்குடி மக்கள் அப்படின்னு அவங்கள காப்பி பண்றது, அவருடைய குரல்ல பேசுறது, அவருடைய உடல் மொழியை உள்வாங்கிறது, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எடுத்துக்கிறது, அவங்க ஸ்டைல்ல நடக்கிறது, இப்படி ஒரு சமூகத்தை அவங்க வழி நடத்துறாங்க.
உள்வாங்கிறது,
அப்ப இப்படிப்பட்டவர்கள் எப்படி தரந்தாழ்ந்த ஒரு உலகத்திலேயே மிக கிரிமினல் மயமான போதை பவுடர் கலாச்சாரத்துல இருக்கிறாங்க, போதை கலாச்சாரத்துல இருக்கிறாங்க, அற்பத்தனமான சில்லித்தனமான மட்ட ரகமான பிராங்க் கலாச்சாரம் போன்ற கலாச்சார கேளிக்கைகள்ல ஈடுபடுறாங்க. அதே மாதிரி அந்த அன்பு காதல் அப்படின்றதனுடைய அர்த்தமற்ற அதனுடைய எல்லா அர்த்தங்களையும் நீர்த்து போக வைக்கக்கூடிய கீழ்த்தரமான வெறும் ஒரு இந்த விலங்குகள் போன்ற பாலியல் கலாச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய போதை பாலியல். அதுல நீங்க ஆண் பெண் மீது உங்களுக்கு மரியாதை வேணாம், உங்களுக்கு ஒரு பெண் மீது அன்பு வேணாம், அவங்க மீது மரியாதை வேணாம், காதல் வேணாம், சரிங்களா? இப்படி ரொம்ப ரொம்ப
இது என்ன கட்டவிழ்த்து விட்ட அந்தரங்க லீலைகள் போல இருக்குது.
ஆமா, ரொம்ப மிக மோசமான ஒரு கலாச்சார சூழலை இவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதை இன்னைக்கு இந்த ஊடகம் இருக்க போய், சமூக ஊடகம் இருக்க போய் நம்முடைய பிள்ளைகள் இளைஞர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தெரிய வந்திருக்கு. நான் என்னுடைய உறவினர்களே பார்க்குறேன், நண்பர்கள் வீடுகளில் பார்க்குறேன், எவ்வளோ இளைஞர்கள் அடிச்சுக்கிட்டு தெரியுறான் அந்த உங்களை ஃபாலோ பண்ணிடணும்ட்டு. அவங்களுக்கெல்லாம் இவர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, சீரழிந்த சர்வதேச கிரிமினல் மாஃபியா மயமான போதை கலாச்சாரம். நீங்க உலகத்திலேயே சாராயம் கஞ்சாலாம் ஒரு மேட்ரு கிடையாது, இது லோக்கல் வேலை, சரிங்களா? லோக்கல்ல கிராமப்புறங்கள்ல பழைய பெருசுகளே கஞ்சா செடி போட்டு தோட்டோரமா வீட்டோரமா வாங்கி புகைச்ச கலாச்சாரத்தை சேர்ந்தது அது. சாராயன்றது ஒவ்வொரு வீடுகள்லையும் காய்ச்சி குடிச்ச கலாச்சாரம் இந்த நாட்டில் இருந்தது. ஆனா இந்த பவுடர் கலாச்சாரம் என்பது நவீன கிரிமினல் மயமான கலாச்சாரம், உச்சபட்ச போதை உண்டு. லட்சக்கணக்கான ரூபாய் இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டுமே நுகரக்கூடிய விலை மதிப்பு கொண்டது. அப்ப இதுல என்னன்னா இன்டர்நேஷனல் கிரிமினல் மாஃபியா இருக்கு, இதுல துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கு, கேங்வார் உண்டு, கடத்தல் உண்டு, சரிங்களா? மிகப்பெரிய கிரைம் நெட்வொர்க் இதுல உண்டு உலக அளவுல. அது ஆயுதம் அதாவது ஏறக்குறைய கள்ள ஆயுதங்கள் விற்கிறாங்க இல்லையா, துப்பாக்கி வியாபாரம், வெடிகுண்டு வியாபாரம், இராணுவ பொருள் வந்துட்டு கள்ளச்சந்தையில விற்கப்படுது இல்லையா, அதற்கு சமமான சந்தை மதிப்பு கொண்ட ஒரு வியாபாரம் தான் இந்த பவுடர் போதைப் பொருள் வியாபாரம், இந்த கொக்கைன் அது இது எல்லாம். இப்படிப்பட்ட பொருள்களை இவங்க ரொம்ப சகஜமா புழங்குறாங்க அப்படின்றது கேட்க நமக்கே அதிர்ச்சியா இருக்கு. ரொம்ப சகஜமா புழங்குறாங்க. அதுல இந்த பொன்னியின் செல்வன் விழாவெல்லாம் ஓப்பனா மேடையில இவங்க மோகன்லால் இப்படி முக்கியமான நடிகர்களே இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு மேடையில் ஏறிக்கிட்டு இருக்கிறான், போதையோட நடந்துக்கிறான்றதெல்லாம் நமக்கு புரியல. அவங்க சொல்லவும் தான் இதெல்லாம் இப்ப திரும்ப போய் பார்க்குற மாதிரி இருக்கு.
ஓ
அப்ப இது ஒரு பெரிய விழிப்புணர்வுன்னு தான் நான் கருதுறேன்.
ஓ
சுச்சி சொன்னது உண்மையிலேயே தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய விழிப்புணர்வு. அதுவும் நடிகர் விஜய் மாதிரியான ஆட்கள், அஜித் மாதிரியான ஆட்கள்லாம் கூட இந்த நெட்வொர்க்ல இருக்கிறாங்கன்றதை இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்க இவர்கள் உங்களை எங்க வழி நடத்துவாங்க? இவர்களை நீங்கள் அரசியல் தலைவர்களாக கற்பனை பண்றீங்க. இவர்களை நாளைய முதல்வர் சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்றீங்க, எல்லாரையும் சொல்றீங்க, சொல்லாத ஆள் கிடையாது.
ஆமா, வருங்கால முதல்வர் ரேஞ்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்கண்ணே. இல்ல இப்ப நான் அந்த அவங்க சொன்ன விஷயத்துல நான் ஒரு நேரடியான முக்கியமா இரு நட்சத்திரத்துக்கு வருவோமே, விஜயும் அஜித்தையும் அவர்கள் மீது போட்டு சொல்லப்பட குற்றச்சாட்டுகள் என்ன, அதுக்கு ஆதாரம் இல்லை வேணும்ல.
இல்ல அவங்க தான் நேரடியா சொல்றாங்களே, விஜய் வீட்டு முன்னால த்ரிஷா போயிட்டு நைட்டு 1 மணிக்கு டான்ஸ் ஆடினாங்களாம். இது ஒரு பிராங்க் நிகழ்வாம். இது இது என்ன ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு போட்டி விளையாட்டு, டீனேஜில் விளையாடுற விளையாட்டு. அப்ப இவர்கள் ஒரு கண்ணியமான குடிமகன் ஒரு 40 வயசுலையும் 40 50 வயசுலையும் கூட இவ்வளவு சல்லித்தனமா சில்லறைத்தனமான விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருக்காங்கன்னா இதை நீங்க எதுல சேர்ப்பீங்க? அதுவும் விஜய் வீட்டுல அடிக்கடி இது நடத்தப்படுது.
ஓ
அஜித் மாதிரியான ஆட்கள் அவங்க தனிப்பட்ட முறையில நல்லவர்களாக இருந்தா கூட இந்த கலாச்சாரத்துக்குள்ளதான் இருக்கிறாங்க அப்படின்றதுதான் இதுல அதிர்ச்சிகரமான விஷயம்.
அவரும் போதையில போய் இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு அஜித்.
ஆமா, அப்ப ரொம்ப சகஜமான போதை, உயர்ந்த உலகளவில் கிரிமினல் மாஃபியா நெட்வொர்க் உள்ள போதை. நான்லாம் சின்ன வயசுல பார்த்துருக்கேன், சாராயம் வித்தவங்களை நிர்வாணமாக்கி ஜட்டியோட வாயில கேன கவ்வை கொடுத்து கையெல்லாம் பின்னால கட்டிக்கிட்டு தெருபாக்க அடிச்சு இழுத்துட்டு போவாங்க. ரைட்டா? இவ்வளவு கொடூரமா நீங்க ஏழையுடைய போதையையும் அவருடைய போதை நாட்டத்தையும் நசுக்கிற நீங்க இப்படி இந்த உயர்குடி கலாச்சாரத்தை என்ன பண்ண போறீங்க? இதை எப்படி ஒடுக்க போறீங்க? எப்படி கட்டுப்படுத்த போறீங்க?
இல்ல இப்ப போதையின்
சரியா? அது மட்டும் இல்ல, இந்த போதை வந்துட்டு இப்ப இன்னைக்கு ஒரு செய்தி, 4000 கோடி ரூபா மதிப்புள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இது எல்லாம் நீங்க சொல்ற கஞ்சா கிடையாது, சாராயம் கிடையாது, பவுடரு. இந்த 4000 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டதுல 1118 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த பவுடர் வந்துட்டு குஜராத்ல கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்ப 4ல் 1 பங்கு குஜராத்ல கைப்பற்றப்பட்டிருக்கு. குஜராத் யாருடைய மாநிலம்? இந்த நாட்டினுடைய முதல்வராக பிரதமராக இருக்கக்கூடிய மோடியினுடைய சொந்த மாநிலம். அங்க அந்த துறைமுகத்தை பூரா யாரு கட்டுப்படுத்துறா? அதானி கட்டுப்படுத்துறாரு. துறைமுக வழியா தான் அது எல்லாம் வருது. அப்ப இந்த உயர்குடி கலாச்சாரமும் இந்த மாஃபியா நெட்வொர்க்கும் எதோடு பின்னி பிணைஞ்சிருக்கு நம்ம பார்க்கணும்.
நீங்க இதுல அரசியல் நெட்வொர்க் இருக்கு, பொருளாதார நெட்வொர்க் இருக்கு, கிரிமினல் நெட்வொர்க் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப இது வந்துட்டு மிக தீவிரமாக ஒரு தேச துரோக நடவடிக்கை.
இல்லை, இது அது மட்டும் இல்லாம இன்னொரு
நீங்க தேச துரோக நடவடிக்கைன்னு இதை பார்க்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன்.
இல்லை, இது இன்னொரு வகையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் குமார் நபர் இருக்காரு, அவர் பேசின ஆடியோட சர்ச்சையாச்சு பார்த்துருப்பீங்க. கார்த்திக் குமார் தனுஷுக்கு வந்து ஓரணி சேர்க்கையாளர் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. லெஸ்பியன் விஷயங்கள் நிறைய வெளிவருது. இதெல்லாம் தனி மனித அந்தரங்கமாகாதா? அது எப்படி பொதுவெளியில் பேசுறது சரியான்ற?
இல்ல, அது அவங்கள பொறுத்தளவு அதை குற்றமாக சொல்லலை. நான் புரிஞ்சுக்கிறேன். இவன் என்கிட்ட முன்னாலே சொல்லியிருந்தா நான் அவனை நான் வேற கல்யாணம் முடிச்சிருப்பேன்னு அவங்க சொல்றாங்களே தவிர, அவங்க ஊர்பாலின தன்பாலின சேர்க்கையாளர்களாக இருந்ததை குற்றமா சொல்லலை. அது மட்டும் இல்லை, நான் அறிவியல் ரீதியாகவே அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஜெனட்டிக்கலி சப்ரஸ்டான ஒரு உளவியலால, மரபணு ரீதியாக அழுத்தப்பட்ட உளவியலின் விளைவாக இப்படி நடக்கலாம் என்பது ஒரு மருத்துவ கணிப்பாக இருக்கு. அப்ப அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் சொல்றாங்க. அதை அவங்க குற்றமா சொல்லலை. ஆனா என்னன்னா, இவர் சொல்லிட்டு போக வேண்டியதானே. இவருக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்குன்னா என்ன ஏன் மேரேஜ் பண்ணிக்கணும், என்னைய லவ் பண்ணிக்கணும், 1.5 வருஷமா என்னை ஏன் ஃபாலோ பண்ணி வீட்டுல வந்து பாட்டியை தொந்தரவு பண்ணி ஏமாத்தி இணையம் கல்யாணம் பண்ணி இப்படி இம்சிக்கிறாங்க. ஆனா அதுவும் அந்த பையன், அவன் அந்த கார்த்திகை அவன் பேட்டி கொடுத்துருக்குறான், மூன்றாம் தரமான பேட்டி. அது மட்டும் இல்ல, மிக கேவலமான சாதிய வன்கொடுமை பேச்சு பேசியிருக்கிறான். என்னன்னா, உன்னுடைய பேச்சு எப்படி இருக்குது, பரப்பேச்சு மாதிரி இருக்கு, பரப்பேச்சு பல்ல பேச்சு மாதிரி தரம் தாழ்ந்ததா இருக்கு அப்படின்றான். ஏண்டா அயோக்கிய நாயே, உன்னுடைய பிராமணியன் பேச்சும் நடவடிக்கையும் இவ்வளவு கீழ்த்தரமா இருக்கு. நீ இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி நீ வந்து நீ தான் கீழ்த்தரமானவனா இருக்க, உன்னுடைய கும்பல் புத்தி தான் கீழ்த்தரமானதா இருக்கு. அப்ப நீ வந்துட்டு பயன்படுத்துற வார்த்தை இதெல்லாம் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு அவனை கைது செய்யணும்.
ஆனா அந்த ஆடியோ ஆடியோ இல்லைன்றாரு அவர். இப்ப அந்த ஆடியோ என்னோட ஆடியோ இல்லைங்கிறார்
எப்படி அதை நிரூபிக்க வேண்டியது போலீஸும் நீதிமன்றமும். அவர் சொல்லிட்டு போவார். ஆனா செய்ய வேண்டியது உடனடியாக அவரை கைது செஞ்சு அதெல்லாம் விசாரிக்கப்படணும். சோமோட்டா வழக்கை அதை எடுக்கணும். நீதிமன்றமோ காவல்துறையோ தமிழக அரசோ சோமோட்டா வழக்கை எடுத்து அந்த வழக்கை விசாரிக்கணும்ன்ற, அதுக்கு மேல வழக்கு தொடுக்கணும். ஏன்னா இவ்வளவு வெளிப்படையான ஒரு தரந்தாழ்ந்த பேச்சு. அப்ப இவனை நீங்க பாத்தீங்கன்னா, இவன் விஜய்கிட்ட இருந்து ஷாருக் கான் வரைக்கும் நெட்வொர்க்குள்ள முக்கியமான புரோக்கர் அவன் கார்த்திகேயன்.
கார்த்திக் குமார்.
பெரிய புரோக்கரா அவன் இருந்திருக்கிறான், பிம்பா இருந்திருக்கிறான், அந்த எல்லா வகையிலையும் பாலியல் தரகராகவும் இருந்திருக்கிறான் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம போட்டு உடைக்கிறான். சரியா? அவங்க சொந்த வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட விஷயமா அவன் பேச்சு அப்படித்தான் இருக்கு. சரியா? அப்ப இது அவன் அப்படி அவனுடைய சொந்த பாலியல் பிரச்சனைகளை இங்க பேசல, லெஸ்பியன் கேன்ற தன்பாலின உறவுகளை கொச்சைப்படுத்தியும் பேசல. அவங்க சம்மந்த, அதாவது அதுல உடன்பாடு இல்லாதவங்க அல்லது அதுல விருப்பம் இல்லாதவங்க விலகி இருந்தா அவங்கள தொந்தரவு பண்ணி நீ ஏன் கல்யாணம் முடிக்கிற, உனக்கு ஒத்து வராத ஒரு பாலியல் தேர்வை நீ ஏன் செஞ்சன்ற கேள்வி சரியான கேள்வி தானே.
அது சமூகத்தை திருப்தி கொடுத்துருக்கா, சமூக கௌரவத்துக்கா அப்படின்னு செஞ்சிடறாங்க, பலியாட ஆக்கிறாங்க.
அதான் இப்ப உங்களுக்கு சோசியலா அவனுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும். கல்யாணம் முடியல, இது உனக்கு ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா கேவலமா பேசுவாங்கன்றதுக்காக இவன் திட்டமிட்டு ஒரு அந்தஸ்துக்காக ஒரு ஸ்கேலிங்காக இந்த வேலையை பார்த்துருக்கான் அப்படின்னா அதை எடுத்துக்க வேண்டியது.
இல்லை, குறிப்பா அதாவது இதை எப்படி டிபேட் பண்றதுன்னு தெரியல. குறிப்பா ஓப்பனாக கேட்குறேனே, பயில்வான் ரங்கநாதனுக்கும் சுஜிதா சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் என்ன வேறுபாடு? இது கிட்டத்தட்ட ஒரு பொதுவா பொது புத்தியில் பார்க்கும்போது ஒன்னா இருக்க மாதிரி தெரியுது.
இல்லை, பயில்வான் விஷயத்தை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, பயில்வானே ஆக்சுவலா ஆரம்பத்துல சுஜி சொன்ன விஷயம் அது வந்துட்டு உண்மையிலேயே அது என்ன விஷயம்னா அடுத்தடுத்து வரும்னு நினைக்கிறேன். பயில்வானே பழைய மலையாள படங்களுக்கு இந்த மாதிரியான பாலியல் படங்களுக்கு எல்லா வேலையும் பார்த்துருக்காப்புல, கூட நின்று கேமரா வரைக்கும் லென்ஸ் வரைக்கும் கழட்டி இருக்காப்புல.
பிம்பு வேலை பார்த்து. ஆமா
அப்ப அந்த தரத்துல இருக்கிறவன் தான் பயில்வான். அவன் ஒரு எந்த தராதரமும் இல்லாதவன். அவன் பொண்ணுக்கே வேற மாதிரியான ஒரு பாலியல் தேர்வு விருப்பம் இருந்ததை அந்த பொண்ணை வந்துட்டு மோசமா இருந்தாலும் வந்துட்டு நடத்துறதா கேள்விப்படுறோம். சொந்த பொண்ணை மோசமா நடத்துறதா கேள்விப்படுறோம்.
ஆமா, அது வெளியே வந்துச்சு.
ஆமா, அது மட்டும் இல்லை, இதை இந்த ஊடகத்துல, யூடியூப் ஊடகத்துல இப்படி எல்லார பத்திரியும் எந்த ஆதாரமும் இல்லாம இஷ்டத்துக்கு இந்த மூன்றாம் தரமா பாலியல் என்ன சொல்றது, பாலியல் வக்கிரமாக ஒரு செக்ஸ் புக்கு மாதிரி ஒரு செக்ஸ் வீடியோ மாதிரி அது செய்யக்கூடிய வேலையை பேட்டியில செய்யக்கூடிய ஆள் தான் அந்த பயில்வான் ரங்கசாமி.
ஓகே,
ஆனா சுச்சி விஷயம் அது வேறையா இருக்கு. suchithra அவங்க என்ன பண்றாங்கன்னா சொந்தமா தன்னுடைய வாழ்க்கையில பாதிக்கப்படுறாங்க. ஒரு அதுல இருக்கக்கூடிய ஆள் எப்படி நெட்வொர்க்ல இருந்தா அவன் தன்னை எப்படிலாம் கொடுமைப்படுத்தினா, அப்ப இவன் யார் கூடலாம் சேர்ந்து இந்த வேலையை பார்த்தா எப்படி யார் நெட்வொர்க்ல இழுத்துட்டு போனா, நான் இது வரைக்கும் இந்த விஷயங்களை அப்சர்வ் பண்ணேன்றத சொல்றாங்க. அப்ப இது பாதிக்கப்பட்ட குரல். பயில்வான் ரங்கசாமி வந்துட்டு ஒரு வக்கிர ஆபாசம்.
அவன் வாயை திறந்தா ஆபாசம், அதுல அதனுடைய நோக்கமே வேற, அதையே பிழைப்பா அவன் வச்சிருக்கிறான். இவங்க பாதிக்கப்பட்டு அந்த விஷயங்களை பேசியிருக்கிறாங்க.
ஓகே, பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து பேச பேச பார்த்தீங்கன்னாக்கா திரைத்துறையில் இவ்வளவு உளவியல் சிக்கலோட நடிகர்கள் இருக்கிறாங்கிற ஒரு பிம்பம் உடையுது. இன்னொரு பக்கம் பொண்ணு இளம் தலைமுறையினருக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஒரு ரோல் மாடல், நடிகர்கள் ஒரு ரோல் மாடல் இருக்காங்க. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ இவங்க சொல்றது உண்மையா, அவங்க பின்பற்றுறாங்க இல்லையா? இப்ப இதை கூட நீங்க ஒரு ரசிகர் ரஜினி ரசிகரியோ விஜய் ரசிகர்னாக்க நிச்சயமா உங்க மேலதான் கோவப்படுவாங்க. என் தலைவர் எப்படி சொல்ல போச்சுன்ற ஒரு மனநல உருவாகும். இதை உடைக்கிறது எப்படி, அல்லது வேண்டுமென்றே சித்தரிக்கப்படுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கத்தானே செய்யுது.
இல்ல, இது அவங்க சொல்ற ஆதாரங்கள் நிறைய வெளிப்படையானதா இருக்கு. விஷாலுக்கு சரத்குமார் ஏன் பொண்ணு கொடுக்கல அப்படின்னா, அவர் ஒரு புரோக்கர் அப்படின்றனாலதான் பொண்ணு கொடுக்கலன்றது வெளிப்படையா சொல்றாங்க. வரலட்சுமியை ஏன் கட்டி கொடுக்கல அப்படின்னா, விஷாலு ஒரு புரோக்கரா இருந்தது, பாலியல் புரோக்கரு, அதனால அவனுக்கு கட்டி கொடுக்கல அப்படின்னு எல்லாமே ஆதாரபூர்வமா அவங்க பேசுறாங்க. இது பற்றிய ஆதாரத்தை கேட்க உரிமை இருக்கு, சரியா? ஆனா முதல்ல இது இப்படி இந்த வெளி வந்திருக்கிற விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்னு ஆராயிற மனம் முதல்ல உங்களுக்கு இருக்கா? அதை கேட்கிற பொறுமை முதல்ல உங்களுக்கு இருக்கா? உங்களுடைய குருட்டு நம்பிக்கையை தூக்கி போட்டுட்டு இப்படி விஜய் மேலேயோ அஜித் மேலேயோ முன்னணி நடிகர்கள் மேலேயோ வந்திருக்க குற்றச்சாட்டை வெளிப்படையா இது என்னன்னு விசாரிக்கணும்னு சொல்ற ஒரு நடுநிலையான ஒரு சிந்தனை உங்களுக்கு இருக்கான்றது ரொம்ப முக்கியம். இந்த ரசிகர்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவனுக்கு எதையும் கேட்க மாட்டான். நம்ம எதையா பேசுனா நம்மளை ஆபாசமா திட்டுறதுல தான் இருப்பானே தவிர, அவன் ஒரு முட்டா மூட நம்பிக்கை உள்ள குரூப் தான் இருக்கிறான். இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பூரா ஒழிக்கணும், சரிங்களா? அது வரைக்கும் நம்ம சமூகம் உருப்படாது. அப்ப ரொம்ப வெளிப்படையான காரண காரியங்கள் உண்மையில வச்சு பிரச்சனைகளை ஆராயக்கூடியவர்களா இருக்கணும் இளைஞர்கள். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, suchithra சொன்னது கரெக்டா? நடிகர்கள் இவங்களை பத்தி எல்லாம் அவங்க ஒரு லைஃப் ஸ்டோரி சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னா, இதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் நீதிமன்றமும் இதை ஒரு சோமோட்டா விஷயமா எடுத்து இதையெல்லாம் விசாரிக்கணும். தமிழ்நாட்டினுடைய அனைத்து முன்னணி நடிகர்கள் இன்னைக்கு
யாரு மேல மிஞ்சல?
ஏன் மிஞ்சினதுன்னு பார்த்தா ஒரு செக்டார் இருக்கிறாங்க,
ஆமா ஆமா,
அவங்க ஃபர்ஸ்ட் லைன் கிடையாது, ஃபர்ஸ்ட் லைன் நடிகர்கள்.
இல்ல அதையும் சொல்றாங்க சுஜித், அவங்க சொல்றாங்க நல்லவங்களும் இருக்காங்க சொல்றாங்க.
இப்ப நமக்கு பிரச்சனை என்னன்னா, செகண்ட் லைன் நடிகர்கள் கிடையாது, அவங்க சொல்ற பூரா ஃபர்ஸ்ட் லைன் நடிகர்கள். இந்த தமிழ்நாட்டினுடைய பெரிய நாயக புருஷர்கள் இவங்க தான், நாளைய முதல்வர்கள் இவங்கெல்லாம்.
நாளைய முதல்வர்கள் கூட.
அப்படி ஆளுகள் பூரா இப்ப சர்ச்சைக்குள்ள வர்றான். வெற்றி கழகத்தினுடைய தலைவர் லைன்ல வர்றாரு.
சரிங்களா? அப்ப இது விசாரிக்கப்படணும் இல்லையா? நம்ம விசாரிக்கப்படணும் தான் சொல்றோம். அப்ப இது அது மட்டும் இல்ல, இந்த பவுடர் நீங்க மற்ற அவன் பாலியல் விஷயத்தை விட்டுருங்க, அதனுடைய சொந்த விருப்பம். அது ஏதாவது பெண்கள் புகார் கொடுத்தால் ஒழிய அதுல தலையிடறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா நீங்க இந்த பவுடர் கலாச்சாரம் அப்படின்றது அது ஒரு இன்டர்நேஷனல் கிரிமினல் மாஃபியா நெட்வொர்க்கு. அவங்க எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவங்க. அவன் பெரிய பெரிய அதிகாரிகள்ல இருந்து பெரிய பெரிய லெவல்ல பல கோடிகள் லட்சங்கள்ல புரளக்கூடியவங்க. ஒரு அரசையே தேச துரோக அரசா மாத்தக்கூடிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க. ஒரு அரசையே உளவு பார்க்கிற அளவுக்கு அவங்க வலுவானவங்க. அமைச்சர்கள், பெரிய அரசியல் மாஃபியா, இந்த மாதிரி நட்சத்திர மாஃபியா, இந்த விளையாட்டு வீரர்கள் இருக்கக்கூடிய பெரிய எலைட்ஸ், இவங்க எல்லா நெட்வொர்க்கையும் டீல் பண்ணக்கூடியவங்க. அப்ப இவங்களை நம்ம விசாரிக்கணும்னு சொல்றோம்.
இது ஒரு பக்கம் என்னன்னா, நடந்து முடிந்த மரணங்களை கூட அது பேசப்படுது. உதாரணத்துக்கு விஜயாண்டனுடைய பொண்ணு கூட பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க இறந்து விடுமா, அவங்க ஏன் இறந்தாங்கன்ற ஒரு உண்மையை சொல்றாங்க.
ஆமா,
அதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி தான் விஜயாண்டோட உடம்பு இருக்குது. அது போல தன் மகளோட மகள் வந்து பருமனான பொண்ணு, அப்ப அதுக்கும் பிளாஸ்டிக் பண்ணி தொந்தரவு பண்ணாங்க. அதை அவர் செய்யலை, அதன் விளைவாக இது வந்து ஒரு மரணத்தையே திருப்பி ரீஎன்ட்ரி பண்ண ஒரு சூழலை ஏற்படுது இல்லையா?
இல்ல அது அதான் இப்ப இந்த மாதிரி ரொம்ப ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டா தான் அதெல்லாம் இருக்கு. நம்ம பர்சனலான ஏரியாக்குள்ள போக வேணாம், நடிகர் அவங்க மகள் அப்படியான ஏரியாக்குள்ள போக வேணாம். நமக்கு டார்கெட் என்னன்னா, இவ்வளவு பெரிய ரொம்ப ஒரு உலக அளவுல கிரிமினல் மயமான ஒரு போதைப் பொருள் கலாச்சாரத்தை ரொம்ப ஈஸியா இவர்கள் அந்த புழக்கத்துல இருந்திருக்கிறாங்கன்றது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதான் சொல்றேன், ஒரு தேச துரோகம்னு இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஈடுபடுறவங்க பூரா இன்னைக்கு நாளைய முதல்வர்கள். விஜய் வந்துட்டு இவ்வளவு வந்துட்டு வக்கிரமானவரா? அஜித் இவ்வளவு அசிங்கமான செயல்களில் ஈடுபடக்கூடியவரா? தனுஷ் இவ்வளவு தான் தோன்றித்தனமான ஆளா? சிம்பு இப்படி சீரழிந்த கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரரா? இப்படி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நேரடியா இருக்கு. ரொம்ப வெளிப்படையா அந்த ஆளுங்க பூரா ஃபர்ஸ்ட் லைன் ஹீரோஸ். அப்ப இவ்வளவு இந்த ஃபர்ஸ்ட் லைன் ஹீரோஸ் ஃபுல்லா ஒரு இன்டர்நேஷனல் கிரிமினல் மாஃபியா நெட்வொர்க்ல இருக்கான். வடக்கு யாராரு? ஷாருக்கான் வர்றாரு, பெரிய அஜய் தேவ்கன், பெரிய பெரிய நடிகர்கள் பூரா வர்றான். இப்ப இந்த நெட்வொர்க்கை பூரா நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஒரு கலாச்சார தலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை தாங்க இந்த நாடே கலாச்சார தலைமை இவங்க தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கு. இவன் ஒரு படத்துல வந்து என்ன சொல்றானோ அதெல்லாம் நம்புறாங்க, அவர்கள்ட்ட அந்த கருத்துக்கள் போகுது. அப்ப இவர்கள் என்னவா ஆக போறாங்க? எதை நோக்கி இந்த முன்னணி நடிகர்கள் இவர்களை வழி நடத்துறாங்க? இவனை கஞ்சா குடிக்கிறவனையும் டாஸ்மாக்ல இருக்கிறவனையும் கொக்கைன் சாப்பிடறதுக்கு கொக்கைனுக்கு ட்ரெயின் பண்றீங்களா?
எதை நோக்கி அழைச்சிட்டு போறீங்க? அதே மாதிரி ஒரு நட்பு, அன்பு, இது பெண் தோழமை, காதல், இந்த மாதிரியான மரியாதையான மேன்மையான உறவுகளை பூரா சீரழிந்த ஒரு தசை வேட்கையா மாத்த போறீங்களா?
தசை வேடிக்கையா சொல்றீங்களா?
அப்ப எதை நோக்கி இழுத்துட்டு போக போறீங்க அப்படின்றதுதான் இதுக்குள்ள அடுத்தடுத்து வரக்கூடிய கேள்வியா இருக்கு.
ஓகே
இதனாலதான் இது பேச வேண்டிய பொருளாகவும் இருக்கு அப்படிங்கிறது.
ஓகே ஓகே, ரெண்டு விஷயம் பேசிருக்கீங்க. குறிப்பா பயில்வான் ரங்கநாதனுக்கும் சுஜிதா சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. அது நுட்பமாக பார்க்க வேண்டிய விஷயம் சொல்றீங்க. இது அப்படியே மக்கள் பார்வை விட்டுடு.
இது ஒரு தேச துரோக சம்பவம்.
ஓ, அது அந்த லெவலுக்கு கூட யோசிக்கிறீங்க. இது அரசியலும் கூட உள்ளடக்கிய சம்பவம் வருது.
அந்த லெவல்ல அதை பார்க்க வேண்டியது கண்டிப்பா.
ஓகே, நன்றி சார்.
நன்றிங்க.